Welcome to Paramis Kitchen. ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்தால் ஈவினிங் ஸ்நாக்ஸ் இதெல்லாம் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிறேன், ஸ்டவ் பற்ற வச்சு அதில் ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டு வச்சுக்கிறேன். பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று, சின்ன உருளைக்கிழங்கு ஒன்று. இது வந்து ரொம்ப வேக விடக்கூடாது. நம்ம ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே நல்லா ஒரு கால் அரை வேக்காடு அப்படி மாதிரி இருந்தோம்னா எடுத்துடணும். எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி கேரட் திருவுதில் திருவிடலாங்க. ஏன்னா ரொம்ப இருந்துச்சுன்னா குழ குழப்பு வந்துடும். அதை நம்ம குழ குழப்பு வந்து நம்ம செய்யணும்னாக்கா மாவெல்லாம் எது போட்டாலும் நம்ம கையில் எந்த ஷேப் பண்ணுறோமோ அது மாதிரி வராது, சரியாக குழ குழன்னு ஆகிடும். அதனால் நம்ம அரை வேக்காடு எடுத்து இந்த மாதிரி திருவி விட்டோம்னா எல்லாம் திருவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி திருவிட்டோம்னா நல்லா நைஸாக வந்துடும் எல்லாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். பவுலில் இந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சோன்னா ஒரு 10 நிமிஷம் தாங்க இது நம்ம செய்கிறதுக்கு. இதில் ஒரு கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைனாக்கா பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன் 2 டேபிள் ஸ்பூன். மிளகுத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு சால்ட்டு எல்லாம் சேர்த்து நல்லா ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லேசாக பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப அழுத்தி கொடுத்தோன்னா குழ குழப்பு வந்துடும். அதனால் நம்ம சும்மா லேசாக பிசைஞ்சிக்கலாம். நல்லா மசாலாலாம் நல்லா ஊறுற மாதிரி நல்லா லேசாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸு ரொம்ப மொறு மொறு மொறுன்னு இருக்கும். இது வெந்துடுச்சுன்னா நம்ம உருளைக்கிழங்கு நல்லா வெந்து குழ குழப்பு வந்துச்சுன்னா குழ குழன்னு ஆகிடும். அந்த மொறு மொறு வராது. இந்த மாதிரி கையில் எண்ணெய் தடவிக்கின்னு நம்ம எந்த ஷேப் வேணுமோ இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்போ இல்லைன்னா உருண்டை ஷேப்போ இல்லைன்னா தட்டையோ கட்லெட் ஷேப்னா அந்த ஷேப்பில் ரவுண்ட் ஷேப்னா எதனா நம்ம எது வேணுமோ அந்த மாதிரி செய்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். கையில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துகிட்டு சின்ன சின்ன சின்னதாக இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி ஒரு தட்டில் வச்சுன்னு எண்ணெய் கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா தட்டில் எல்லாம் ஒரே இதில் தட்டில் எடுத்து உருட்டி வச்சிடணும். இந்த மாதிரி நம்ம செய்து வச்சுக்கணும் எல்லாத்தையும். எண்ணெயில் எண்ணெய் காஞ்சோடனே இந்த மாதிரி போட்டுக்கலாங்க ஒன்று ஒன்றா. ரொம்ப தீ வைக்காமல் சிம்லேயே வச்சு போட்டோம்னாக்கா மேலே நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இல்லைன்னா புல் தீ வச்சுன்னு வச்சுக்கோங்க, மேலே ப்ரௌன் கலர் ஆகிட்டு உள்ளே வேகாமல் இருக்கும்.
ஒரு பக்கம் ப்ரௌன் கலர் ஆகணும், இன்னொரு பக்கம் திருப்பிக்கலாங்க. காரம் ரொம்ப காரம் இருக்காது, காரம் எல்லாம் மைல்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ரெண்டு பக்கமும் ப்ரௌன் ஆகணுன்னா எடுத்துடலாங்க. இருக்கிறது எல்லாத்தையும் ரெண்டாவது முறை போட்டு எடுத்துடலாங்க. ரெண்டு பக்கம் ப்ரௌன் ஆச்சு, இதை எடுத்துடலாங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸ்னு.